அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 7/11/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் 12:15 முதல் 1:15 வரை, இரவு 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று சூரிய உதயம் 6:08 துலாம் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான முடிவுகளை தரக்கூடிய சாதகமான நாளாக அமையலாம். இன்று உங்களுடைய செயல்கள் சுமூகமாக நடக்க அதிகமான அளவில் நீங்கள் அனுசரித்து முயற்சிகளை போட்டு நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களோடு பழகும்போது அதிகமான கவனம் வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உறவினை இன்று பகிர்ந்து கொள்வது கடினமாக இருக்கலாம். அதனால் அமைதியுடனும் பொறுமையுடனும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நிலைக்காக கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை ஆன்மீக காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அவை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பயணங்களுக்காக வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது அதிகமான கவனம் வேண்டும். எளிதாக சுமூகமாக நடக்க அறிவுத்திறனை பயன்படுத்தி புதிய யுக்திகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாட்டின் காரணமாக மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் காணப்படலாம். துணையிடத்தில் அதனை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வளர்ச்சி காணப்படாது. குடும்பத்திற்காக அதிக அளவில் பணத்தை செலவழிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பருவ மாறுபாடுகள் காரணமாக இன்று தொண்டை வலியால் அவதிப்பட நேரிடலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசம்பாவிதங்களை தடுக்கக்கூடிய வண்ணம் கவனமாக இருக்க வேண்டும். சூடான வார்த்தைகளை பேசுவதற்கான வாய்ப்பிருப்பதால் முக்கியமாக இன்று அண்டை அயலாருடன் அல்லது மூன்றாவது நபரோடு பேசும்போது மிகவும் கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. வேலையை பொறுத்தவரை பட்டியலிட்டு செய்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவீனங்கள் மேற்கொள்ள இன்று ஏற்படும் நாளாக அமைகிறது. அத்தகைய செலவுகளை தவிர்ப்பதற்கு குறைந்த அளவு சாத்தியமே உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும். எனவே உடற்பயிற்சி செய்வது மிகவும் அவசியம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நாளாக இருக்கும். விருப்பமான உயர்ந்த லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறந்த வளர்ச்சி காணப்படும். சக பணியாளர்கள் உங்களது செயல்திறனை கண்டு பொறாமைப்படுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சமநிலை காணப்படும். அவரும் உங்களுக்கு ஒத்துப்போவார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சேமிப்பை அதிகரிக்க கூடிய வாய்ப்புகள் அதிக அளவில் காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இது ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும் நாள். சிறிய முயற்சிகள் கூட உங்களுக்கு சாதகமாக அமையும். நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் ஆதரவு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு காணப்படுகிறது. இன்று கிடைக்கக்கூடிய இந்த நல்வாய்ப்புகளை நன்றாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நேர்மறை எண்ணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. சேமிப்பு ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களிடம் ஆற்றலும் நம்பிக்கையும் நிறைந்து காணப்படும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் அதிகமாக காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை உங்களுக்கு மனதில் இன்று தெளிவாக வைத்துக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சவாலானதாக அமையலாம். செயல்பாட்டிற்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் நீங்கள் சண்டையிடுவீர்கள். கருத்து வேறுபாட்டின் காரணமாக துணையோடு வாக்குவாதம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவினங்கள் காணப்படலாம். வீட்டு மறுசீரமைப்பிற்கும் வீட்டை செப்பனிடுவதற்கும் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகு வலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியத்தின் நலன் கருதி பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இன்று பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். இன்று வெற்றியில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படலாம். இது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிப்பதற்கு நீங்கள் சில சௌகரியங்களை இழக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய அகந்தை உணர்வு காரணமாக துணையுடனான உறவு பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப வளர்ச்சிக்காக இன்று பணத்தை செலவு செய்வீர்கள். அதன் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிகளவில் பலன்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை காணப்படும். ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய அணுகுமுறையில் யதார்த்தமும் கவனமும் காணப்படலாம். பணி சூழல் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பான உணர்வுகளை மகிழ்ச்சியான வார்த்தைகளில் பகிர்ந்து கொள்வீர்கள். உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்வதால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பது எளிதாக இருக்கலாம். எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு காணப்படுகிறது.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தைரியம் மற்றும் மன உறுதி காரணமாக முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சி உங்களுக்கு வளர்ச்சிக்கு சாதகமானதாக இருக்கும். இன்று உங்களுடைய தொடர்பாடல் திறமை நன்கு வெளிப்படும். பணியை பொறுத்தவரை திறமை மற்றும் உறுதி காரணமாக பணியில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். பணிகளை நேர்மையாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உங்கள் அணுகுமுறை நேர்மை காணப்படும். இன்று நேர்மை உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை எதிர்பாராத வகையில் பணம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சிறு வகை கடனாக கூட இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை திடமாகவும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். உங்களிடம் உறுதி காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக அமையாது. இன்றைய செயல்களை சிறந்த முறையில் நிர்வகிக்க நீங்கள் வளைந்து கொடுக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்றும் போது நீங்கள் தவறுகள் செய்ய நேரிடலாம். பணியில் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். திருப்தியும் புரிந்துணர்வும் உறவில் வளர நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் திருப்தி அளிக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு அதிருப்தியை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வின் காரணமாக பதட்டம் காணப்படலாம். இது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். நேர்மறையான அணுகுமுறை இன்று மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் வளர்ச்சியில் தடைகள் காணப்படும் நாளாக அமையலாம். அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்படுவது நல்லது. பயணத்தின் காரணமாக சோர்ந்து காணப்படுவீர்கள். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் கவனமாக பணியாற்ற வேண்டும். தவறுகள் உங்கள் மேல் அதிகாரிகளின் கவனத்திற்கு கூட செல்லலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மந்தமாக உணர்வீர்கள். கருத்துக்கள் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். சங்கடமான நிலையை உணர்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். எதிர்பாராத வகையில் சம்பாதிப்பீர்கள். எனினும் அதில் திருப்தி அடைய மாட்டீர்கள். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் ஆற்றல் குறைவாக காணப்படலாம். வலுவிழந்து காணப்படுவீர்கள். தூக்கமின்மை உங்களை மிகவும் பாதிக்கலாம். எனவே அதனை கவனிக்க வேண்டியது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொதுவாக சிறப்பானதாக உள்ளது. நீங்கள் உயர்ந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். நடக்கவிருக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று ஆக்கத்திறனை மேம்படுத்தி மிகவும் சிறந்த முறையில் பணியாற்ற முடியும். கடினமான பணிகளை கூட எளிதாக முடிக்கும் திறன் காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுக்கும் உங்களது துணைக்கும் இடையே இருக்கக்கூடிய பரஸ்பர அன்பு, ஆழ்ந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் உறவில் நல்லிணக்கத்தை பராமரிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான பண வளர்ச்சி காண்பீர்கள். அதிர்ஷ்டகரமான நாளாக இருப்பதால் பண வரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் காணப்படுவீர்கள். இது உங்களை அதிக ஆற்றலோடு வைத்திருக்க உதவும். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.